வணக்கம். கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் மீது வழக்கு பதிவு செய்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மீதும் மாவட்ட காவல்துறை அதிகாரி மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அரசியல் தலைவரை பார்க்க சென்றால் தன்னடக்கத்துடன் மக்கள் போகணும். கரூர் சம்பவத்தில் எந்த விதமான சதியும் கிடையாது, பின்னணியும் கிடையாது என முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டத்தில் வாக்கு திருட்டுக்கு காரணமான பாஜக மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த இந்திய தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கையெழுத்து இயக்க பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி கலந்து கொண்டு கையெழுத்து இயக்க பாதைகளில் முதல் கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்க பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து மாவட்ட தலைவர் சங்கர் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கையெழுத்து பாதைகளில் பாஜக மற்றும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கே எஸ் அழகிரி, கரூரில் நடந்த சம்பவம் பற்றி பல அரசியல் கட்சிகளும் வருத்தத்தை தெரிவித்துள்ளனர். இந்த துயரமான விஷயம் குறித்து ராகுல் காந்தி உடனடியாக தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய இரங்கலை தெரிவித்து இருக்கிறார். முதலமைச்சரிடம் பேசியிருக்கிறார். விஜய் அவர்களிடம் பேசி என்ன நடந்தது என்று கேட்டிருக்கிறார். இச்சம்பவம் குறித்து விசாரிக்க ஒரு நபர் கமிஷனை முதலமைச்சர் நியமித்திருக்கிறார். காரணத்தினால் இதில் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதன் பிறகு நம்முடைய கருத்துக்களை முழுமையாக சொல்லலாம் என்று காங்கிரஸ் கட்சி முடிவு எடுத்திருக்கிறது என கூறினார். என்னுடைய மன ஓட்டம் என்பது என்னென்ன, அதில் எந்த விதமான சதியும் கிடையாது, பின்னணியும் கிடையாது. அளவுக்கு அதிகமான கூட்டம், ஆர்வம் உள்ள கூட்டம், ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டு ஒருவரை ஒருவர் மிதித்தால் ஏற்பட்டதுதான் இந்த இறப்பு. இதில் காவல்துறை சரியல்ல அல்லது நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்வது அரசியல் ஆத ஆதாயத்திற்காக சொல்வது. அனுபவம் இல்லாத காரணத்தினால் மக்கள் திரளை கட்டுப்படுத்துவதற்கான வழி தெரியாத காரணத்தினால் இது ஏற்படுத்தியிருக்கிறது. புதிய கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள், அவர்களுக்கு அது புரியலை. அதுவும் கூட அந்த சிரமங்களுக்கு ஒரு காரணம். எப்படி இருந்தாலும் நாற்பத்தி ஓரு பேருடைய உயிரிழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பு. இது போன்று வரும் காலங்களில் ஏற்படாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய யாரையும் யாரும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்கோ அல்லது ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்வதற்கோ ஏற்ற தருணம் இது அல்ல என கூறினார். அரசியல் தலைவரை பார்க்க சென்றால் தன்னடக்கத்துடன் நாம் போக போக வேண்டும். அவர் சொல்கிற கருத்துக்களை கேட்கணும், அமைதியாக அதை சிந்திக்கணும். இது சரியா தவறா என்று பார் பார்க்க வேண்டும். அந்த மனப்பக்குவத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் தமிழ் சமுதாயம் நாகரிகமான சமுதாயம் என்கின்ற பெயர் வெளியில் வரும். வருங்கால தமிழ் சமுதாயம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி விரும்புகிறது. விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்படுமா என செய்தியாளர்களின் கேள்விக்கு, விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மீதும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
ஒரு இடத்திற்கு எவ்வாறு அனுமதி கொடுத்தனர்? விஜய்க்கு எவ்வளவு கூட்டம் வரும் என்று அவர்கள் தெரியும். அதற்கு ஏற்றவாறு அனுமதி வழங்க வேண்டும். அல்லது நீதிமன்றம் சென்று அனுமதி வாங்கி வர வேண்டும் என தெரிவித்தார். ஜி எஸ் டி வரி குறைப்பு குறித்த கேள்விக்கு ஜி எஸ் டி வரி குறைப்பால் மக்களுக்கு நன்மை உண்டு. ஜி எஸ் டி வரி குறைப்பை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான். முதல் முதலில் வரி குறைப்பை கொண்டு வந்ததற்கு அடிப்படை காரணமே மன்மோகன் சிங் தான் என்று தெரிவித்தார். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கரூரில் நடந்தது மிகவும் துயரமான விஷயம். ராகுல் காந்தி அவர்கள் உடனடியாக தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார், தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அவர்கள் முதலமைச்சரிடமும் பேசியிருக்கிறார், விஜய் அவர்களிடமும் பேசி என்ன நடந்தது என்று கேட்டிருக்கிறார். எங்களுடைய அகில இந்திய செயலாளர் கே சி வேணுகோபால் சமீபத்தில் அங்கே வந்து பார்த்தார், நாங்களும் போயிருந்தோம். ஒரு கமிஷனை வந்து முதலமைச்சர் நியமித்திருக்கிற காரணத்தினால நாம் வந்து ஒரு கருத்து சொல்வது அவ்வளவு சரியாக இருக்காது. கமிஷனுடைய முடிவுகளை அது பாதிக்கக்கூடும். எனவே கமிஷன் என்ன சொல்லுகிறது, நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதன் பிறகு நம்முடைய கருத்துக்களை முழுமையாக சொல்லலாம் என்று காங்கிரஸ் கட்சி முடிவெடுத்திருக்கிறது. ஆனால் நான் அங்கே பார்த்த வகையில் என்னுடைய மன ஓட்டம் என்பது என்னென்னா, அதில் எந்த விதமான சதியும் கிடையாது, பின்னணியும் கிடையாது. அளவுக்கு அதிகமான கூட்டம், ஆர்வமுள்ள ஒரு கூட்டம், ஒருவரை ஒருவர் தள்ளி கொண்டு ஒருவரை ஒருவர் மிதித்து அவர்கள் கீழே விழுந்து அதனால் ஏற்பட்டது தான் அந்த இறப்பு, அதனால் ஏற்பட்டது தான் அந்த கலவரங்கள், மற்ற துயரங்கள் எல்லாமே. இதில் போய் செந்தில் பாலாஜி தான் இந்த தப்பை செஞ்சார், அரசாங்கம் இதற்கு ஆதரவாக இருக்கிறது, போலீஸ் சரியில்லை, அல்லது நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்வது வந்து அரசியல் ஆதாயத்திற்காக சொல்வதை ஒழிய அனுபவம் இல்லாத காரணத்தினால் மக்கள் கூட்டத்தை, மக்கள் திரளை, அது கூட்டம் கூட இல்லை, மக்கள் திரள், அதை கட்டுப்படுத்துவதற்கான வழி தெரியாத காரணத்தினால் இது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்று இருக்குது என்னென்னா, லட்சக்கணக்கான மக்களை திரட்டுகின்ற சக்தி நமக்கு இருக்கிறது. ஆனால் அவர்களை பாதுகாக்கிற சக்தியும் அவர்களுக்கு இருக்கணும். அதுதான் மிக முக்கியம். அதை வந்து விஜய் கட்சி செய்திருக்கணும். அவர்களை எவ்வாறு பாதுகாப்பது, அந்த நிகழ்ச்சியை எவ்வாறு ஒழுங்குபடுத்துவது, எவ்வாறு முறைப்படுத்துவது என்பதையும் அவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். புதிய கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள், அவர்களால் அதுக்கு அவங்களுக்கு அது புரியல. அதுவும் கூட அந்த சிரமங்களுக்கு ஒரு காரணம். எப்படி இருந்தாலும் நாற்பத்தி ஓரு பேருடைய உயிரிழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பு. வருங்காலங்களில் இது நிகழாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய, யாரையும் யாரும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்கோ அல்லது ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்வதற்கோ ஏற்ற தருணம் இது அல்ல. ஒரு அரசியல் தலைவரை பார்க்க சென்றால் தன்னடக்கத்தோடு நாம் போகணும், அவர் சொல்கிற கருத்துக்களை கேட்கணும், அமைதியாக இருந்து அதை சிந்திக்கணும். இது சரியா தவறா என்று பார்க்க வேண்டும். அந்த மனப்பக்குவத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் தமிழ் சமுதாயம் நாகரிகமான சமுதாயம் என்கின்ற பெயர் வெளியில் வரும். விஜய் மீது வழக்கு பதிவு செய்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மீதும் மாவட்ட காவல்துறை அதிகாரி மீதும் வழக்கு பதிவு செய்யணும். ஜிஎஸ்டி விலை குறைப்பால் மக்களுக்கு நன்மை உண்டு. ஜிஎஸ்டி என்பது நல்ல திட்டம். காங்கிரஸ் கட்சி தான் அந்த திட்டத்தை முதன் முதல்ல கொண்டு வந்தது. அதற்கு அடிப்படை காரணம் மாமேதை மன்மோகன் சிங் அவர்களும் எங்களுடைய அன்பு தலைவர் சிதம்பரம் அவர்களும் தான்.